இது இன்ஃபோநெட்டின் சமூக பார்வை.
IN4NET நேயர்களுக்கு வணக்கம். சமூகத்தில் நடக்கக்கூடிய பல நிகழ்வுகளை தெரிஞ்சுக்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க IN4NET. கர்நாடகால மூர்க்கில சில வாரங்களுக்கு முன்னாடி குழந்தை கடத்தல்காரர்னு சொல்லிட்டு கார்ல வந்த அஞ்சு பேரை உள்ளூர் மக்கள் தாக்கி அதுல முகமது அசாம் உயிரிழந்துட்டாரு. லாஸ்ட் ஜூலை பதிமூணுல ஐடி ப்ரொஃபஷனை சேர்ந்த முகமதும் அவருடைய ரிலேஷன்ஸ் அஞ்சு பேரும் ஹைதராபாத்ல இருந்து கர்நாடகாவுக்கு போயிருக்கிறாங்க. அப்போ அங்க இருந்த குழந்தைகளுக்கு சாக்லேட்களை கொடுத்திருக்கிறாங்க. அதை பார்த்த மக்கள் சந்தேகப்பட்டு கார் டயர்ல இருந்த காத்தை ரிலீஸ் பண்ணிட்டாங்க. தென் அடிக்கவும் செஞ்சுட்டாங்க. லாஸ்ட் டூ தௌசண்ட் செவன்டீன் ஜனவரியில இந்த மாதிரி எழுபது இன்சிடென்ட் நடந்திருக்கு. அதுல முப்பது பேர் இறந்தும் போயிட்டாங்க. இந்த இன்சிடென்ட்டை பார்த்து எதிர்கட்சி அரசின் செயலற்ற தன்மையை கடுமையா விமர்சிச்சிருக்கிறாங்க. கவர்மெண்ட் வதந்திகள் மீது நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லிட்டு whatsapp கிட்ட வலியுறுத்திக்கிட்டும் இருக்காங்க. இதுக்கு whatsapp ஒரு மெசேஜை எத்தனை பேருக்கு அனுப்பணும்னு கவுண்டிங்க குறைக்கிறதாகவும் நடவடிக்கை எடுக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. பட் மூர்கில்ல இரண்டாயிரத்தி பன்னிரெண்டுல இருந்து இரண்டாயிரத்தி பதினேழு வரைக்கும் ரெண்டு லட்சத்து ஐம்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட குழந்தைகள் காணாம போயிருக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, முகமது அசாமையும் அவருடைய தாடியவும் பார்க்கும்போது தீவிரவாதி மாதிரி தோன்றியதா மக்கள் சொல்றாங்க. அதனாலதான் அந்த இன்சிடென்ட் நடந்ததாகவும் மக்கள் கருதுறாங்க. வதந்திகள் வந்தாலும் கூட அதை நாம தீர விசாரிக்காம ஒரு முடிவெடுக்கிறது இந்த மாதிரி பெரிய விளைவுகளை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது நமக்கெல்லாம் ஒரு பாடமாவே அமைஞ்சிருக்கு. இந்த வீடியோவை லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. அண்ட் உங்களுடைய கமெண்ட்டை நம்மளுடைய கமெண்ட் பகுதியில பதிவிடுங்க. மறக்காம IN4NET சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணுங்க.